வணக்கம் தோழிகளே. இன்றைய நம்ம வீடியோவில் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் உடல்நலத்திற்காக மிகவும் முக்கியமான இரும்புச்சத்து நிறைந்த டாப் பத்து உணவுகள் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த உணவுகளை தினமும் உணவில் சேர்த்தாலே முப்பது நாளுக்குள் ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து தளர்ச்சி, சோர்வு, நரம்பு வலிகள் எல்லாம் குறையும். அப்படின்னா நாம உடனே ஆரம்பிக்கலாமா? ஒன்று, முருங்கைக்கீரை. தினமும் நூறு கிராம் முருங்கைக்கீரை சமைத்து சாப்பிட்டா ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கிறது. எப்படி சாப்பிடலாம்? கீரை பொரியல், சாம்பார் அல்லது சூப். இரண்டு, வேர்க்கடலை. சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடலாம். இதில் இரும்பும் புரதமும் இருக்கு. தினமும் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை வேக வைத்து சாப்பிடலாம். மூன்று, கம்பு. கிராமத்து உணவுகளில் முக்கியமானது. இரும்புச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம் எல்லாம் அதிகம். கம்பு கூழ், கம்பு சப்பாத்தி, கம்பு கஞ்சி என பலவிதமாக சாப்பிடலாம். நான்கு, மாதுளை. ஹீமோகுளோபின் அதிகரிக்க தினமும் ஒரு மாதுளை மிகுந்த உதவியாக இருக்கும். யூ குழந்தைகளுக்கும் இதை கொடுக்கலாம். ஐந்து, முட்டை. குறிப்பாக மஞ்சள், எக் யோக் நிறைய இரும்புச்சத்து கொண்டது. கர்ப்பிணி பெண்களுக்கு தினமும் ஒரு முட்டை சாப்பிட கொடுக்கலாம். ஆறு, கோழி, மீன் எல்லாமே iron சோர்சஸ். வைட்டாமின் சி உடன் சாப்பிட்டா iron அப்சார்ப் ஆகும். எப்போதும் லெமன் ஜூஸ் சேர்த்து சாப்பிடுங்க. ஏழு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, லென்டில்ஸ். வெஜிடேரியன்களுக்கு சிறந்த புரோட்டீன் iron காம்போ. குழந்தைகளுக்கு பருப்பு சூப், பருப்பு சாதம் கொடுக்கலாம். எட்டு, சுண்டல் வகைகள். தினமும் ஒரு கப் சுண்டல் வகை சாப்பிடுங்க. எனர்ஜி, iron இரண்டும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு சுண்டல் வகை கொடுக்கலாம். ஒன்பது, உலர்பழங்கள். பேரிச்சம்பழம், திராட்சை, அத்தி எல்லாமே ஹீமோகுளோபினுக்கு தேவை. உலர்பழ கலவை ஒரு சிறிய கிண்ணம் காலை உணவுக்கு சேர்த்தா போதும். பத்து, பீட்ரூட். பீட்ரூட்டில் அதிகமாக இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. பீட்ரூட்டில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் உடலில் இருக்கும் சிவப்பு இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்கிறது. இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க டிப்ஸ். iron சத்துள்ள உணவுகளை வைட்டாமின் சி உள்ள சத்து உணவுகளோடு சேர்த்து சாப்பிடுங்க. தேநீர், காபி போன்ற கேஃபீனை உணவுக்கு பிறகு உடனே குடிக்காதீங்க. iron அப்சார்ப் ஆகாது. தினமும் சிறிய அளவு எடுத்தாலும் தொடர்ந்து எடுத்தாலே நல்ல மாற்றம் வரும்.
உங்க குடும்பத்துல இருக்கிற கர்ப்பிணி பெண்கள், பசங்கள், பெரியவர்கள் எல்லாரும் இந்த உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சா முப்பது நாளே உடலில் வித்தியாசம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி தோழிகளே. ஆரோக்கியமா இருங்க, சந்தோஷமா இருங்க.